மார்ச் 24 ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து gnayiru. முதல் வாசகம். நிந்தனை செய்வோர்க்கு என் முகத்தை மறைக்கவில்லை, இழிநிலையை நான் அடைவதில்லை என்று அறிவேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 50, இறை சொற்றொடர்கள் 4 முதல் 7 வரை. நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கற்றோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகின்றார். கற்போர் கேட்பது போல் நானும் செவி கொடுக்கச் செய்கின்றார். ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்தெழவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போர்க்கு என் முதுகையையும் தாடியை பிடுங்குவோர்க்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோர்க்கும் காரி உமிழ்வோர்க்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானமடையேன். என் முகத்தை கற்பாறையாக்கிக் கொண்டேன். இழிநிலையை நான் அடைவதில்லை என்று அறிவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் 22, 7 முதல் 8, 16 முதல் 17, 18 முதல் 19 மற்றும் 22 முதல் 23. பல்லவி. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி தலையசைத்து, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர். பல்லவி. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது. நாய்கள் என அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள். என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணிவிடலாம். பல்லவி. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என் ஆடைகளை தங்களிடையே பங்கிட்டுக் கொள்கின்றனர். என் உடையின் மேல் சீட்டு போடுகின்றனர். நீரோ ஆண்டவரே, என்னை விட்டு தொலையில் போய்விடாதேயும். என் வலிமையே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். பல்லவி. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? உமது பெயரை என் சகோதரருக்கு அறிவிப்பேன். சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரை புகழுங்கள். யாக்கோபின் மரபினரே, அனைவரும் அவரை மாட்சிமைப்படுத்துங்கள். இஸ்ரேல் மரபினரே, அனைவரும் அவரை பணியுங்கள். பல்லவி. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
இரண்டாம் வாசகம். கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி கொண்டார், எனவே கடவுளும் கிறிஸ்துவை உயர்த்தினார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 6 முதல் 11 வரை. கடவுள் வடிவில் விளங்கிய கிறிஸ்து கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதர்க்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவைச் சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
மார்க்கு எழுதியபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 39 முடிய. கெத்செமனி தோட்டத்திலிருந்து இயேசுவை தலைமை குருவிடம் கூட்டி சென்றார்கள். இரவு முழுவதும் இயேசு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். பொழுது விடிந்ததும் மூப்பரோடும் மறைநூல் அறிஞரோடும் தலைமை சங்கத்தார் அனைவரோடும் தலைமை குருக்கள் ஆலோசனை செய்து இயேசுவை கட்டி இழுத்து சென்று பிலாத்திடம் ஒப்புவித்தனர். பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதரின் அரசனா என்று கேட்க அவர், அவ்வாறு நீர் சொல்கிறீர் என்று பதில் கூறினார். தலைமை குருக்கள் அவர் மீது பல குற்றங்களை சுமத்தினார்கள். மீண்டும் பிலாத்து, நீ பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாயா? உன் மீது இத்தனை குற்றங்களை சுமத்துகிறார்களே என்று அவரிடம் கேட்டான். இயேசுவோ எப்பதிலும் கூறவில்லை. ஆகவே பிலாத்து வியப்புற்றான். விழாவின் போது மக்கள் கேட்டுக்கொள்ளும் ஒரு கைதியை அவர்களுக்காக பிலாத்து விடுதலை செய்வது உண்டு. பரபா என்னும் கைதி ஒருவன் இருந்தான். ஒரு கலகத்தில் கொலை செய்த கலகக்காரரோடு பிடிபட்டவன் அவன். மக்கள் கூட்டம் வந்து வழக்கமாய் செய்வது போல ஒரு கைதியை விடுதலை செய்யுமாறு பிலாத்துவை வேண்டத் தொடங்கியது. அதற்கு பிலாத்து, யூதரின் அரசரை உங்களுக்காக நான் விடுதலை செய்ய வேண்டுமென்று விரும்புகிறீர்களா என்று கேட்டான். ஏனெனில் தலைமை குருக்கள் பொறாமையால் தான் அவரை ஒப்புவித்தார்கள் என்று அவன் உணர்ந்திருந்தான். ஆனால் தலைமை குருக்கள் தங்களுக்கு பரபாவையே அவன் விடுதலை செய்ய வேண்டுமென கேட்குமாறு கூட்டத்தினரை தூண்டிவிட்டார்கள். பிலாத்து மீண்டும் அவர்களை பார்த்து, அப்படியானால் நீங்கள் யூதரின் அரசர் என்று குறிப்பிடும் இவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று மீண்டும் கத்தினார்கள். அதற்கு பிலாத்து, இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்க அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று இன்னும் உரக்க கத்தினார்கள். ஆகவே பிலாத்து கூட்டத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் பரபாவை விடுதலை செய்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான். பிறகு படை வீரர் அவரை ஆளுநர் மாளிகையின் முற்றத்திற்கு இழுத்து கொண்டு போய் படை பிரிவினர் அனைவரையும் கூட்டினர். அவருக்கு செந்நிற ஆடை உடுத்தினர். ஒரு முள்முடி பின்னி அவருக்கு சூட்டி, யூதரின் அரசே வாழ்க என்று அவரை வாழ்த்து தொடங்கினர். மேலும் கோலால் அவர் தலையில் அடித்து அவர் மீது துப்பி முழந்தாள் படியிட்டு அவரை வணங்கினர். அவரை ஏளனம் செய்த பின் செந்நிற ஆடையை கழற்றிவிட்டு அவருடைய ஆடைகளை அணிவித்து அவரை சிலுவையில் அறைவதற்காக வெளியே கூட்டி சென்றனர். அப்பொழுது அலெக்சாந்தர், ரூபு ஆகியோரின் தந்தையான சீரேன் ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டிருந்தார். படை வீரர்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள். அவர்கள் மண்டை ஓட்டு இடம் எனும் பொருள்படும் கொல்கத்தாவுக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள். அங்கே அவருக்கு வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள். ஆனால் அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. பிறகு அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். குலுக்கல் முறையில் யாருக்கு எது என்று பார்த்து அவருடைய ஆடைகளை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டார்கள். அவரை சிலுவையில் அறைந்தபோது காலை 9 மணி. அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை அறிவிக்க யூதரின் அரசன் என்று அவர்கள் எழுதி வைத்தார்கள். அவருடைய வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக இரு கள்வர்களை அவருடன் சிலுவைகளில் அறைந்தார்கள். இவ்வாறு கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார் என்ற மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று. அவ்வழியே சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்து, ஆகா, திருக்கோவிலை இடித்து 3 நாளில் கட்டி எழுப்புகிறவனே, சிலுவையிலிருந்து இறங்கி உன்னையே விடுவித்துக்கொள் என்று அவரை பழித்துரைத்தார்கள். அவ்வாறே தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் சேர்ந்து அவரை ஏளனம் செய்து, பிறரை விடுவித்தான், தன்னையே விடுவிக்க முடியவில்லை என்று தங்களிடையே பேசி கொண்டார்கள். அவர்கள், இஸ்ரேலின் அரசனாகிய மெஸ்ஸியா இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்போது நாங்கள் கண்டு நம்புவோம் என்றார்கள். அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர்களும் அவரை இகழ்ந்தார்கள். நண்பகல் வந்தபொழுது நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. பிற்பகல் 3 மணி வரை அது நீடித்தது. பிற்பகல் 3 மணிக்கு இயேசு எலோயி எலோயி லெமா சபக்தானி என்று உரக்க கத்தினார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அதன் பொருள். சூழ நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர். அப்பொழுது அவர்களுள் ஒருவர் ஓடி சென்று கடற்பஞ்சை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து கொண்டே, பொறுங்கள், எலியா இவனை கீழே இறக்க வருவாரா பார்ப்போம் என்றார்.
இயேசுவோ உரக்க கத்தி உயிர் துறந்தார். அப்பொழுது திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ் வரை இரண்டாக கிழிந்தது. அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவர் அவர் இவ்வாறு உயிர் துறந்ததைக் கண்டு, இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார்.
கிறிஸ்து இயேசுவிற்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே தாய் திருஅவையோடு இணைந்து நாம் kurutholai gnayiru சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பு மக்களே, வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே பயணத்தால் ஆனது. நாம் பிறந்தது முதல் இறப்பு வரை நாம் பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். உதாரணத்திற்கு நாம் பார்க்கின்ற பொழுது அரசியல் தலைவர்கள் நடைப்பயணமாக சென்று வாக்கு சேகரிக்கின்றனர். பெரிய வெள்ளி என்று நாம் நம்முடைய ஊரிலிருந்து நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஊருக்கு நடைப்பயணமாக நாம் மேற்கொள்கின்றோம். இன்று பலர் ஜாதியின் பெயரிலே நடைபயணமாக சென்று தங்களுடைய பலத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த சமுதாயத்திலே பிறப்பு முதல் இறப்பு வரை நாம் பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். இதுபோல இயேசுனுடைய வாழ்விலும் மூன்று வகையான பயணங்கள் காணப்படுகிறது. ஒன்று வாழ்க்கை பயணம். பெத்லகேமில் ஏரோதினுடைய கொடுமைக்கு பயந்து தப்பியோடி நாசரேத்துக்கு தங்குவதற்காக இயேசு பயணிக்கின்றார். நாசரேத்தூரிலே ஒரு திருக்குடும்பமாக வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். இது வாழ்க்கைக்கான ஒரு பயணமாக இருக்கின்றது. இரண்டாவதாக பணிக்கான பயணம். தன்னுடைய வளர்ப்பு தந்தை இறந்த பிறகு தன்னுடைய 30வது வயதிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து பாலைவனத்தை நோக்கி அவர் பயணிக்கின்றார். அங்குதான் பல அதிசயங்களை செய்கின்றார், பல புதுமைகளை செய்கின்றார். இது அவருடைய பணிக்கான ஒரு பயணமாக இருக்கின்றது. மூன்றாவதாக மரண பயணம். இதுதான் இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையோடு நாம் சிந்திக்கக்கூடிய இந்த kurutholai பவனி பயணம். எருசலேமை நோக்கி சென்ற ஒரு பயணமாக இது இருக்கின்றது. பலிக்கான ஒரு பயணமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கல்வாரியில் தான் இந்த பயணமானது முடிவடைவதை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த சிலுவை பாதை சிந்தனையின் வழியாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக முதல் பயணமானது இயேசுனுடைய வாழ்விலே நாட்டிற்கு வெளியே நடைபெறுகிறது. இரண்டாவது பயணமாகிய பணிக்கான பயணமானது நாட்டிற்கு உள்ளே நடைபெறுகிறது. மூன்றாவது பயணமாகிய இந்த மரண பயணமானது கல்லறைக்குள் நடைபெறுவதை நாம் பார்க்கின்றோம். இது கலிலேயாவிலே ஆரம்பித்து எருசலேமில் தான் நிறைவு பெறுகிறது. இந்த பயணத்தின் இறுதியில் தான் இயேசு kurutholai பவனியை மேற்கொண்டார் என்று இன்றைய நாளிலே நாம் அதனை ஒரு நினைவாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இந்த kurutholai பவனியை இறைமகன் இயேசு கிறிஸ்து எதற்காக ஏற்படுத்தினார்?
இதிலே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எவற்றை நமக்கு அடையாளப்படுத்துகிறது என்று இன்றைய நாளிலே சிந்திக்க நான் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். முதலிலே குருத்தோலைகளை இந்த kurutholai பவனிலே பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். இது ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக எதிரிகள் மீது வெற்றி கொண்ட பிறகு அரசர்கள் இந்த குருத்தோலை ஏந்தி கொண்டாடினார்கள் என்று அவருடைய வாழ்க்கையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. புதிய இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய பாவத்திலிருந்து வெளிவந்ததன், அது மட்டுமல்லாமல் அடிமை நிலையிலிருந்து வெளிவந்ததனுடைய ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக இந்த குருத்தோலையை ஏந்தி வெள்ளாடை அணிவித்து அவர்கள் மகிழ்ந்தார்கள் என்று திருவெளிப்பாடு ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஆக இயேசு எதற்காக இந்த குருத்தோலையை ஏந்தியவராக பவனி வந்தார் என்றால், துன்பத்தினுடைய ஒரு அடையாளமாக இந்த குருத்தோலையை இயேசு எண்ணி பார்க்கின்றார். தன்னுடைய துன்பத்தின் வழியாக நானும் ஒரு நாள் உயிர்ப்பை பெறுவேன் என்ற ஒரு அடையாளத்தை சுட்டி காட்டுவதற்காகவே இந்த குருத்தோலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது கழுதை. யூதர்களை பொறுத்த மட்டிலே இந்த கழுதை என்பது ஒரு தூய்மையின்மையினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. அந்த சமுதாயத்திலே தவறு செய்தவர்கள் மொட்டையடித்து இந்த கழுதின் மீது வைத்து அவர்களை பவனியாக எடுத்து வந்தார்கள். ஆனால் இன்னொருபுறம் பார்க்கின்ற பொழுது அரசர்கள் தாங்கள் வெற்றி அடைந்த பிறகு தன்னுடைய நாட்டிற்குள் வருகின்ற பொழுது குதிரைப்படையிலே வந்து அவர்கள் அதனை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இயேசு அவ்வாறு அல்ல, தான் ஒரு ஒன்றும் இல்லாதவர். அது மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் வாழ்வு பெற வேண்டும், அதற்காகவே இந்த மண்ணிலே பிறந்தார் என்பதனை சுட்டி காட்டுவதற்காகவே இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த கழுதையிலே பயணமாக வருகின்றார். காரணம், இந்த சமுதாயத்திலே எல்லோரையுமே ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதனை சுட்டி காட்டுவதற்காகவே. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது ஓசனா கீதங்களை பாடி எல்லோருமே வரவேற்கின்றார்கள். ஓசனா கீதம் பாடியவர்கள் பின்னால் கண்டிப்பாக இவரை சிலுவையில் அறையும் என்று கூறுவார்கள் என்பது இயேசுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் கூட இயேசு அந்த மக்களுக்கு சுட்டி காட்டுவதற்காகவே அந்த ஓசனா கீதங்களையுமே அவர் ஏற்றுக்கொள்கின்றார். பொதுவாக அரசர்கள் வெற்றி பெற்று தன்னுடைய நாட்டிற்குள் வருகின்ற பொழுது கீதங்களை பாடி அவரை வரவேற்பார்கள். உதாரணத்திற்கு நாம் பார்க்கின்ற பொழுது சீசர் சிங்க ரகங்களிலே வந்தார், வெற்றி அடைந்து வந்தார் என்று அவருடைய வாழ்க்கையை சுட்டி காட்டுகிறது. அதே போல பொம்மை 7 யானை ரதங்களுடன் அவர் நாட்டிற்குள் வெற்றியோடு நுழைந்தார் என்று அவருடைய வாழ்க்கையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் ஹிட்லர் 6 லட்சம் யூதர்களை கொன்று குவித்தவர் தன்னுடைய நாட்டிற்குள் வருகின்ற பொழுது அலங்காரமான வாயிலின் வழியாக அவர் தன்னுடைய நாட்டிற்குள் நுழைந்தார் என்று அவருடைய வாழ்க்கையை சுட்டி காட்டுகிறது. ஆனால் இயேசுவுக்கு ஓசனா கீதத்தினை பாடி வரவேற்கின்றார்கள். அன்பு மக்களே, இந்த kurutholai gnayiru நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மீட்படைய வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் துன்பத்தின் வழியாக மட்டும்தான் நான் மீட்பினுடைய கனிகளை சுவைக்க முடியும் என்ற ஒரு பாடத்தினை நமக்கு சுட்டி காட்டுவதற்காகவே தாய் திருஅவையானது இந்த kurutholai gnayiru சிறப்பிக்க அழைப்பு விடுக்கின்றது. அன்பு மக்களே, நாம் இந்த kurutholai gnayiru திருப்பலிலே பவனியாக நாம் வருகின்றோம். நாம் ஒடுக்கப்பட்டவருடைய வாழ்க்கையிலே மீட்பை கொடுக்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் வருகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்ற சிந்தனையோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். அதற்கான வரம் வேண்டி மன்றாடுவோம். அன்பான ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எத்தனையோ மனிதர்களை சந்திக்கின்றோம். எல்லோரையுமே ஏற்றுக்கொண்டு அரவணைத்து வாழக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. வலியவனுக்கு ஒன்று, எளியவனுக்கு ஒன்று என்று நாங்கள் பாராமல் எல்லோருமே கடவுளுடைய சாயலால் படைக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு மனநிலையோடு நாங்கள் வாழ்ந்து ஏற்றுக்கொண்டு இறையாட்சியின் விழுமியங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக நீர் எங்களை உருவாக்குவீராக. எத்தனையோ பயணங்களை நாங்கள் மேற்கொள்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே குறிப்பாக துன்ப பயணத்திலும் உம்மை நோக்கி நாங்கள் பின்பற்றக்கூடிய கருவிகளாக நீர் எங்களை உருவாக்குவீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.